Madras Bhakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Ayyappa சுவாமியின் இரண்டாவது பகுதியில பார்க்க போறது சபரிமலையின் தெய்வீக அமைப்பு. Ayyappa Swamy அவர்கள் சபரிமலைக்கு வந்தபோது அவரோட முகம் புனிதமாக இருந்துச்சு. அந்த இடம் அப்போது ஒரு சாதாரணமான மலைதான். ஆனா அவன் அங்கு பாதம் வைத்த உடனேயே புலிகள் வணங்கி நின்றது, பறவைகள் கூட மௌனமாக நின்றன. அந்த நேரத்துல அவன் தன்னோட தெய்வீக சக்திய அங்கேயே நிலைநிறுத்திட்டான். அந்த மலைக்கு தேவலோகத்துல இருந்து தேவதைகள் எல்லாருமே வந்திருந்தாங்க. தேவர்கள், முனிவர்கள் எல்லாருமே அவனை வணங்க ஆரம்பிச்சாங்க. அவர்கள் சொன்னார்கள், சுவாமியே, இந்த மலையிலேயே உங்க அருளாலே தர்மம் நிலைத்திருக்க வேணும். உங்க பெயர் தர்மசாஸ்தா என்று புகழப்படும். தர்மசாஸ்தானா என்ன? தர்மசாஸ்தா அப்படின்னா சத்தியம், நியாயம், சமம். அதை காப்பது என்னோட கடமை. என்னை வணங்குற யாருமே சாதி, மதம், பணம் பார்க்க கூடாது. எல்லாருமே ஒரே வண்ணம், ஒரே வழி. அந்த நாள்ல இருந்து தான் Sabarimala தர்மசாஸ்தா கோயிலாக உருவாக ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல தேவர்கள் எல்லாருமே சொன்னாங்க, மகனே, உன்னை வழிபட வரவர்கள் எல்லாருமே ஒரு மாதம் விரதம் பண்ணி வரணும். அந்த விரதம் உடல் சுத்தம் மட்டும் இல்லாம மன சுத்தமும் நிறைஞ்சிருக்கணும். அதுதான் இன்னைக்கு நாம பண்ணக்கூடிய மண்டல விரதமான 41 நாட்கள் தியானம், தவம், விரதம், உண்ணாவிரதம், கோபம் இல்லாமல் இருத்தல், பொய் இல்லாம பேசுறது. சபரிமலையில இருக்கக்கூடிய 18 படிக்கட்டின் ரகசியங்களை பத்தி பார்க்கலாம். Ayyappan தன் சன்னதிக்கு வரப்போகும் பக்தர்கள் 18 படிக்கட்டு வழியாகத்தான் வரணும்னு சொன்னாரு. ஒவ்வொரு படிக்கட்டுமே ஒரு அர்த்தம் கொண்டது. இது மனித வாழ்க்கையின் 18 நிலைகள். அந்த 18 படிகளை கடந்துதான் ஒருவர் தன்னை உண்மையாக புரிந்து கொள்ள முடியும். முதல் 5 படிகள் பஞ்சேந்திரியங்கள்: கண், காது, மூக்கு, வாய், தோல். அடுத்த 8 படிகள் அஷ்டராகங்கள்: காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், ஆசை. அடுத்த 3 படிகள் திரிகுணங்கள்: சத்துவம், ரஜஸ், தமஸ். கடைசி 2 தான் அறிவும் அனுபவமும், ஞானமும் விவேகமும். இந்த 18 படிக்கட்டுகளையுமே கடந்து போகும்போதுதான் வாழ்க்கையின் உண்மை குணங்களை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்னும், அந்த படிகளை ஏறும்போது பக்தர்கள் மனசுல ஒரு மாற்றம் ஏற்படும்னு சொல்லப்படுது. Ayyappan சொன்னது போல நீ யாரை காண்பாய் அப்படின்னா உன்னையே ஒரு புது முகமாய் காண்பாய் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக Ayyappan விரதத்தின் அர்த்தம். இங்க Ayyappa Swamy அவர்கள் சொன்னது போல சொல்லப்படுது. என்னை தரிசிக்க வரவங்க வெறும் வழிபாடு பண்ணி வரக்கூடாது, அவன் மனசு சுத்தப்படுத்தி தான் வரணும். அதற்காகத்தான் அவன் கருப்பு வேஷ்டி போடணும்னு, அதுதான் எளிமையின் அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. மாலை அணியணும், அதுதான் கட்டுப்பாட்டின் அடையாளம். அவன் தன் பக்தர்களுக்கு சொன்னார், நீங்கள் எனக்காக 41 நாட்கள் விரதம் பண்ணும் போது எந்த கோபமோ ஆசையோ பெருமையோ இல்லாம இருங்க, அதுவே என் தர்மம். அந்த விரதம் பின்பற்றும் பக்தர்கள் தங்களுக்குள் ஒரு ஆன்மீக ஒளியை உணர ஆரம்பிப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக மாளிகைப்புறத்தம்மனுடைய வரலாறு. அந்த மலையிலிருந்து தூரமா ஒரு தெய்வம் இருந்தா, அவதான் புறத்து அம்மன். அவள் ஒரு வல்ல மந்திரவாதி. பின்னர் தன் தவத்தால் தெய்வீக நிலை அடைந்தவள். அவள் ஐயப்பனை பார்த்ததும் மனமோடு காதல் கொண்டாள். நீ என்னுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது ஐயப்பன் சொன்னார், எனது பணி இன்னும் முடியவில்லை, நான் மலைக்குள் தியானம் செய்யும் வரை உன்னோட சேர முடியாது அப்படின்ற மாதிரியும், எனது பக்தர்கள் ஒரு நாள் பிள்ளையில்லா ஸ்திரியாக உன்னை வழிபடுவார்கள், அந்த நாளில் தான் நம்ம சந்திப்பு நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவளும் அதை ஏற்றுக்கொண்டா. அதனால தான் இன்றைக்கும் சபரிமலை வருகை புடிச்ச பிறகு மாளிகைப்புறத்து அம்மனையும் வழிபடுவது ஒரு மரபாக தோன்றுகிறது. அது பாசம், பொறுமை, தவம் என்ற மூன்று உண்மைகளுக்கு அடையாளமாக இருக்கு. முதல் மண்டல பூஜை நடந்ததை பத்தி பார்க்கலாம். சபரிமலை கட்டப்பட்டு முடிந்ததும் ராஜசேகரன் முதல் பூஜையை செய்தார். அந்த நாள் மலை முழுக்க ஒளி பல பலன்னு பிரகாசிச்சது. தேவர்கள் தாமே பூஜையில் கலந்து கொண்டார்கள். அங்கிருந்து ஒரு பிரகாசமான தீ காற்றோட வானத்துல எழுந்தது. அதுதான் மகா தீபம். அது ஒவ்வொரு ஆண்டும் மகர ஜோதியாக நமக்கு தெரிகிறது. அந்த தீ வெளிச்சம் ஐயப்பனின் அருள் அப்படின்னு இன்றைக்கு வர கருதப்படுது. சபரிமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள், ஐயப்பன் சொன்னார், என்னை தரிசிக்க வரவன் எந்த ஊர்ல இருந்தாலும் அவன் மனம் சுத்தமா இருந்தா போதும், அவன் கடவுளை காண்பான். அந்த சொல்லாலதான் இப்போ உலகம் முழுக்க பக்தர்கள் தங்கள் ஊரிலிருந்து பை வைத்து இருட்டிலே நடந்து காடு கடந்து இருமலை வழி கடந்து மலை ஏறி ஐயப்பனை காண வராங்க. அவர்களோட ஒரு மாத சுத்தம், தியானம், பொறுமை இவை எல்லாமே அவர்களோட ஆன்மாவை தூய்மையாக்குது. அந்த பயணம் முடிஞ்சு சபரிமலைக்கு மேல போய் ஐயப்பனை கை கூப்பி சாமியே சரணமையப்பா அப்படின்னு சொல்ற அந்த தருணம் அதுதான் அவர்களோட மோட்சம்.